திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
சிவனடியே சிந்திக்கும் திருப்பிறகு சிவஞானம், பவமதனை அறமாற்றும் பாங்கினில் ஓங்கிய ஞானம், உவமையிலா கலைஞானம், உணர்வரிய மெஞ்ஞானம், தவமுதல்வர் சம்பந்தமூர்த்தி நாயனார் அருளிச் செய்த முதல் திருமுறை பணுவலிலிருந்து ஒரு பணுவல் இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது. முடியார் மன்னர் மடமான் விழியார் மூவுலகும் ஏத்தோ படியார் பவள வாயார் பலரும் பரவி பணிந்தேத்த கொடியார் விடையார் மாட வீதி குடந்தை குழகாரும் கடியார் சோலை கலவ மயிலார் காரோணத்தாரே. எம்பிரான் சம்பந்தமூர்த்தி நாயனார் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறை பணுவலிலிருந்து ஒரு பணுவல் இறைவன் திருச்செவிக்கு திருவலஞ்சுழித்தலத்தில் அருளிச் செய்த பதியத்தை இப்பொழுது விண்ணப்பம் செய்கின்றோம். என்ன புண்ணியம்
செய்தனை நெஞ்சமே இருங்கடல் கையத்தே முன்னம் நீ புரி நல்வினை பயனிலை முழுமை தரளங்கள் மல்க காவிரி சூழ் திருவலஞ்சுழி வாணனை வாயாரே பள்ளி ஆதரித்து ஏத்தியும் பாடியும் வழிபடும் அதனாலே.
எம்பிரான் சம்பந்தமூர்த்தி நாயனார் அருளிச் செய்த மூன்றாம் திருமுறை பனுவலிலிருந்து ஒரு பனுவல் இந்த தலத்திலே அருளிச் செய்தது. பஞ்சமம் பண் அமைப்பில் அமையப்பெற்ற திருப்பதிகம். அதனுடைய இரண்டாவது பாடல், மூன்றாவது பாடல் இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது. மயில் பெடை புல்கி ஆல மணமேல் மட அல்லமல்கும் பயில் பெடை பண்டு பண் செய் பழங்காவிரி பைம்பொழில்வாய் புயில் பெடையோடு பாடல் உடையான் குடமூக்கிடமா இயலோடு வானம் ஏத்த இருந்தானவன் எம்மிறையே. திருநாவுக்கரசு நாயனார் அருளி செய்த நான்காம் திருமுறை. அருளி செய்த பாடல் இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது. ஓதிய ஞான ஞான போருளும் ஒலி சீரந்த வேதியர் வேதமும் வேள்வியும் ஆவண சோதியும் சென்றோட ஞாயிறும் ஒப்பன தூமதி யோடு
ஆதியும்
திருநாவுக்கரசு நாயனார் அருளிச் செய்த ஐந்தாம் திருமுறை இந்த தலத்திலே அருளிச் செய்தது. திருக்குறுந்தொகை ஐந்தாம் திருமுறையிலிருந்து ஒரு பனுவல் இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது. நங்கையாள் உமையாள் உரைநாதனார் அங்கையாளோடு அறுபதம் தாழ்சடை கங்கையாள் அவள் கன்னியே எனப்படும் கொங்கையாள் உறையும் குடமூக்கிலே. திருநாவுக்கரசு நாயனார் அருளிச் செய்த ஆறாம் திருமுறை திருத்தாண்டகத்திலிருந்து ஒரு பாடல் இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
மங்குள் மதிதவழும் மாடவீதி மயிலாப்பிலுள்ளார் மருகருள்ளார் கொங்கிற் கொடுமுடியார் குற்றாலத்தார் குடமூக்கில் உள்ளார் போய் கொள்ளம்பூதூர் தங்கும் இடம் அறியார் சால நாளார் தருமபுரத்துள்ளார் தக்களூரார் பொங்கு வெண்ணீரணிந்து பூதம் சூழ புலியூர் சிற்றம்பலமே புக்கார்தாமே.
நம்பிய ஆரூரர் பெருமான் அருளி செய்த ஏழாம் திருமுறை, அதிலிருந்து ஒரு பனுவல் இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது. இத்தனை
யாமாற்றை அறிந்திலே எம்பெருமான் பித்தரே என்று உம்மை பேசுவார் பிறரெல்லாம் முத்தினை மணிதன்னை மாணிக்கம் முளைத்தெழுந்த வித்தனே குருகாப்பூ வெள்ளடை நீயல்லே.
மாணிக்கவாச பெருந்தகை அருளி செய்த எட்டாம் திருமுறை முதல் முதல் பகுதி திருவாசகத்திலிருந்து ஒரு பாடல் இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
சிந்தனை நிந்தனக்காக்கி நாயினேன் தன் கண்ணினை நின் திருப்பாதப் போதுக்கு ஆக்கி வந்தனையும் அம்மலர்க்கே ஆக்கி வாக்கு உன் மணிவார்த்தைக்கு ஆக்கி ஐம்புலன்கள் ஆற வந்தனை ஆட்கொண்டு உள்ளே புகுந்த இச்சை மால் அமுதப் பெருங்கடலே மலையே உன்னை தந்தனைச் செந்தாமரைக்காடு அனையமேனி தனிச்சுடரே இரண்டும் இனி இத்தமிய நேர்க்கே.
திருவாசகத்தின் மற்றொரு பகுதி பாவை பாடியவாயா கோவை பாடுவே என்று கேட்க திருக்கோவையார் பாடியருளி செய்தார். அதிலிருந்து ஒரு பணுவல் இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
சேயிற்பொலி செம்பொன் மாளிகை தில்லை சிற்றம்பலத்தே கோன் வானத்தவர் உய்ய வண்ணஞ்சை உண்ட கண்டத்திலங்கும் ஏனத்தே இரு கண்டார் பின்னை கண் கொண்டு மற்று மற்ற இனி இனி காண்பது என்னே.
ஒன்பதாம் திருமுறையின் முதல் பகுதி திரு இசைப்பாவிலிருந்து ஒரு பணுவல் இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
பூத்திரள் உருவம் செங்கதிர் விரியா புந்தியில் வந்த மால்விழையோன் தொத்திரள் பளிங்கின் தோன்றிய தோற்றம் தோன்ற நின்றவன் வணங்கோயில் நாத்திரள் மறையோர்ந்து ஓமகுண்டத்து நறு நெய்யால் மறையவர் வளர்த்த தீத்திரள் அரும்பும் பெரும்பற்ற புலியூர் திருவளர் திருச்சிற்றம்பலமே.
ஒன்பதாம் திருமுறையின் மற்றொரு பகுதியாகிய திருப்பல்லாண்டிலிருந்து ஒரு பாடல் இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
ஆரார் வந்தார் அமரையர் குழாத்தில் அணியுடையாதிரையினார் நாராயணனோடு நான் முகல் அங்கே இரவியோ இந்திரனோ தேரார் வீதியில் தேவர் குணாங்கள் திசை அனைத்தும் நிறைந்து பாரார் புகழ் பாடியோ ஆடியோ பல்லாண்டு பொருதுமே.
பத்தாம் திருமுறை திருமூல தேவநாயனார் அருளி செய்தது. அதிலிருந்து ஒரு பனுவல் இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
தீயினும் வெய்யன் புனலினும் தண்ணியன் ஆயினும் ஈசன் அருளறிவாரில்லை. ஈசன் அருளறிவாரில்லை. சேயினும் நல்ல அணியன் நல்லன்பர்க்கு தாயினும் நல்லல் தாழ்சடையோ நீ.
பதினோராம் திருமுறை ஆலவாய் சொக்கநாத பெருமானே பாடியருளியது. சேரமான் பெருமாளிடத்திலே கொடுத்து அனுப்பிய, இன்னைக்கு நம்மெல்லாம் லெட்டர் எழுதுறோம்னா அதுக்கு காரணம் சொக்கநாதர் தான். பெருநர் அனுப்புனர் போட்டு நமக்கெல்லாம் காண்பித்த அந்த பதிய பாடல் இப்பொழுது இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்கிறது. மதிமலி
புரிசை
மாட
கூடல் பதிமிசை நிலவு பால் நிற வரிச்சிறகு அன்னம் பயில் பொழில் ஆலவாயில் மன்னிய சிவல் யார் மொழி தருமாற்றம் பருவ கொள்மோ படியன பாவர்க்கு உரிமையில் உரிமையில் உதவி ஒளி திகழ் உருமாமதி புரை புலவிய கூடை செருமாவுகைக்கும் சேரலன் காண்க பண்பாயாழ்பயில் பாடபத்திரன் தன்போயல்வால் அன்பல் தல்வால் காண்பது கருதி போந்த மான் பொருள் கொடுத்து வரவிடுப்பதுவே. ஏ அளவில்லாத செல்வம் கொடுத்து அனுப்ப வேண்டும் பாணபத்திரனுக்கு என்று ஆலவாயில் சொக்கநாத பெருமானை பாடி அனுப்பினார். இங்கே இருக்கக்கூடிய கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய பெருமான் எப்படின்னா கை கோணாமல் கொடுக்கக்கூடியவரா. ஆமா, கை அந்த இங்கே திருத்தல பதிகத்திலேயே அந்த பாட்டு வருகிறது. அப்படி அந்த கை சுருங்காமல் நீட்டிய கரத்தில் அருள்களை எல்லாம் வாரி கொடுக்க கூடிய எம்பெருமானுக்கு சேக்கிழார் பெருமான் அருளி செய்த பன்னிரெண்டாம் திருமுறை பணுவல் பட்டீஸ்வரம் ஓதுவார். இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்வார்.
தூமலர் சோலை தோறும் சுடர்தொடு மாடந்தோறும் தூமலர் சோலைதோறும் சுடர்தொடு மாடந்தோறும் மாமழை முழக்கம் தாழ மறை ஒளி முழக்கம் ஓங்கும் மாமழை முழக்கம் தாழ மறை ஒளி முழக்கம் ஓங்கும் பூமணி மருகில் இட்ட புகை அகில் தூபம் தாழ பூமணி மருகிலிட்ட புகை அகில் தூபம் தாழ ஓமனல் வேள்விச்சாலை ஆகுதி தீபம் ஓங்கும் பூமணி மருகிலிட்ட புகை அகில் தூபம் தாழ ஓமணல் வேள்விச்சாலை ஆகுதி தீபம் ஓங்கும்.
மங்களாம்பிகை பிள்ளைத்தமிழ் இத்தலத்து இறைவிக்கு அருளி செய்தது. அதிலிருந்து ஒரு பணுவல் இறைவியின் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
தானே தனக்கு சரியாயதாயே வருக, உரைக்க வினை தடிவாய் வருக, நினைக்க முத்தி தருவாய் வருக, மலர் பொதிந்த கானே புரையும் கருங்கூந்தல் கௌரி வருக, மெஞ்ஞான கரும்பே வருக, அருள் பழுத்த கனியே வருக, தெவிட்டாத தேனே வருக, ஆனந்த ஆனந்த திருவே வருக, பெருவேத செல்வி வருக, எங்கள் குல தெய்வம் வருக வருக, உருகுணருள் மானே வருக, இமயவரை வனிதாய் வருக வருகவே, மறைவாள் தொழிதார் திருக்குடந்தை மடந்தாய் வருக வருகவே.
சேத்திரக்கோவை பிள்ளைத்தமிழ் முருகப்பெருமான் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்து அதனைத் தொடர்ந்து அருணகிரிநாத பெருமான் இத்தலத்தில் அருளி செய்த திருப்புகழ் இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்கிறோம்.
சடம் தந்த உடல் விடில் தாரக பிரம்மம் சொல் தம்பிரான் காசி எய்தி தரளமெரியும் தரங்கை கங்கை விண்ணாறு தாம்படிய வலியிலாத இடம் கொள் தென் பூ மண்டலத்துளோர் எல்லாரும் எளிதாழ் மூழ்கவே பன்னீராண்டினுக்கொரு தரங் கையிலை நாயகன் எம்பிரான் உம்பர்கோமான் மடந்தை பாகன் சடாடரையில் வாழ் கங்கை நதி வாணி காளிந்தியாதி மாநதிகளாங்கோடி தோழியர்களுடன் வரும் மா மா மக தீர்த்தமென்னும் தடந்தந்த புகழ் சேர் குடந்தை மாநகர் முருக சப்பாணி கொட்டி அருளே. சம்பு சிவசங்கரன் கும்பநாயகன் மதரை சப்பாணி கொட்டியருளே.
பஞ்சு சேர் நிறுத்த பதமாத பங்குமா தொக்கில் படியாமல் பஞ்சு சேர் நிறுத்த பதமாத பங்குமா தொக்கில் படியாமல் செஞ்சொல் சேர் சித்திர தமிழாருள் செம்பொனார்வத்தை பெறுவேனோ.
செஞ்சு மாதர் பஞ்
செஞ்சொல் சேர் சித்திர தமிழாருள் செம்பொனார்வத்தை பெறுவேனோ. பஞ்சபாணத்தர் பொருதேவர் பங்கில் வாழ் சக்தி குமரேசா.
பொரு தேவர் பங்கில்
பஞ்சபாணத்தர் பொருதேவர் பங்கில் வாழ் சக்தி குமரேசா.
பங்கில்
குஞ்சரி வெற்புத்தனேயா கும்பகோணத்தில் பெருமாளே.
வெற்புத்தனனேயா
குஞ்சரி வெற்புத்தனேயா கும்பகோணத்தில் பெருமாளே. கும்பகோணத்தில் பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.